வாங்கம்மா வாங்க.
சாமி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, உட்காருங்க.
இவ ஒரு ஆளுன்னு இவ பேச்சை கேட்டுக்கிட்டு நானும் இவ கூட வந்தா இவ என்ன சுடுகாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்க? செத்ததுக்கு அப்புறம் தான் சுடுகாடு தெரியும்னு சொல்லுவாங்க. இவ சாவறதுக்கு முன்னாடியே சுடுகாட்டை கூட்டிகிட்டு வந்திருக்கா. பக்கு பக்குன்னு இருக்கே. ஐயோ, எந்த நேரத்தில் எது எங்கிட்ட இருந்து கிளம்புன்னு தெரியலையே.
முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்கிறவ உட்காரு.
ஏண்டி, வாழ்கிற காலத்தில் இப்படி சுடுகாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கியே, இந்த ஆளுக்கு இது எதையாவது ஒன்று பண்ணி விட்டுட்டா என்ன பண்ணுறது? இந்த ஆள் பண்ணுறது என்ன? சுடுகாட்டில் எந்த பேயாவது வந்து அடிச்சிருச்சுன்னா என்னடி பண்ணுறது?
ஏய் வாயை மூடுறி. சாமியார் இருக்கும்போது நமக்கு என்ன ஆக போகுது? அதுவும் இல்லாம முழு பௌர்ணமிடி, இன்னைக்கு மட்டும் செஞ்சோன்னு வச்சுக்கோ அப்படியே பலிக்கும். ஆமாடி, வந்து உட்காரு வா.
டி, கிணறு வெட்ட போய் பூதம் கிளம்புன கதையாயிர போகுதுடி. என் மருமவளுக்கு செய்வனு செய்கிறேன்னு போய் எனக்கு ஏதாவது ஆப்பாயிர போகுது.
ஒரு வெங்காயம் ஆவது வந்து உட்காரு வா.
வாமா வந்து உக்காரு.
சாமி நான் சொன்னேனுங்களா, எங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க அவங்க தான்.
அம்மா, உங்களை பத்தி நிறைய சொன்னாங்க. உங்களோட கஷ்டமெல்லாம் எனக்கு புரியுது. உங்க மருமவ ரொம்ப கொடுமைப்படுத்துறாளாமே.
அதை ஏன் சாமி கேட்குறீங்க? மருமவன்னு ஒருத்திய வீட்டை கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுவும் இல்லாமல் காசு பணம் இல்லாமல் சோத்துக்கே வழி இல்லாத குடும்பம். பாவம், ஒரு வாழ்க்கையை கொடுப்போம், ஒரு வாழ்க்கை பிச்சை தருவோம்னு சொல்லி தான் அவளுக்கு என் வீட்டுக்கு மருமவன்னு ஒரு அந்தஸ்தை கொடுத்தேன். கடைசியில பாவி மகன் என் பையனையே என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க. சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் என் முந்தானியை பிடிச்சுக்கிட்டே சுத்துவான். அம்மா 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 அம்மான்னு. நான் கோடு போட்டா தாண்ட மாட்டாங்கய்யா. அப்படியாப்பட்ட பையன் இன்னைக்கு நான் வேண்டாம், என் உறவு வேண்டாம், என் சொந்தம் வேணான்னு மாமியார் வீட்டுல போய் உக்காந்துருக்காங்கய்யா.
அம்மா அழாதீங்க. பெத்தவங்க கண்ணீர் விட்டா எந்த பிள்ளையாலையும் நிம்மதியா வாழ முடியாது. உங்க கஷ்டம் என்னன்னு புரியுது. உங்க மருமவ உங்களை படுத்தின பாட்டுக்கு அவ படுவா பாருங்க, இதுக்கு மேலதான் கஷ்டம்.
ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க சாமி. அவ அழிஞ்சு போகணும், அவ உயிரோட இருக்க கூடாது. என் பையன் மறுபடியும் என் கூடயே வந்து இருக்கணும் சாமி.
கவலையப்படாதீங்க. நான் சொன்ன மாதிரி அவரோட காலடி மண்ணு முடி எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
நான் தான் சொன்னேனே சாமி, அவன் தான் அங்க போய் உட்காந்துருக்கானே. என் மருமவக்காரி என்ன வசியம் பண்ணுனாலோ மாயமந்திரம் பண்ணுனாலோ இப்ப அங்க போய் உட்காந்துருக்கானே. ஐயோ, என்கிட்ட இல்லையே சாமி.
சரிம்மா, நான் ஒரு கனி தரேன். அதுலேயே அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் விரிசல் வரும். அதுக்கப்புறம் உங்க பையன் வந்ததுக்கப்புறம் அவரோட காலடி மண்ணு முடிய எடுத்துட்டு வாங்க. உங்க பேச்சை கேட்டு நடக்கிற மாதிரி நான் செஞ்சு தரேன்.
அது இல்லைனாலும் ரெண்டு பத்தி பிரிக்க முடியாதா சாமி?
இல்லம்மா, அது பண்ண முடியாது.
சரிங்க சாமி, என் பையன் எனக்கு வேணுங்க.
சரிம்மா, நான் எல்லாம் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டேன். அழாதீங்க, இருங்க. ஹோம் பயங்கௌரி.
ஆத்தி, கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன். மந்திரம் சொன்னதா என்னடா பைத்தியம் பிடிச்ச மாதிரி கத்துறதுன்னு நினைச்சேன்.
ஓம் ஓம் கிரீம் கிரீம் ஓம் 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 ஸ்வாஹா. ஓம் கிரீம் கிரீம் ஓம் பூம் தூம் ஸ்வாஹா.
ஆத்தி, பேயே!
மா, பேன்னு சொல்லாதீங்க, இங்க வாங்க.
அட போயா அங்கிட்டு. என்னைய அப்படி பேய வர வச்சுப்புட்ட?
சுடுகாட்டுல உட்கார்ந்திருந்தா சாமியா வரும், பேய் தான் வரும். வா இங்க.
ஆத்தி, நான் வரலப்பா. ஏண்டி கூப்பிடுறாரு, நீ போ. மந்திரத்தை சொல்றேன், அதை சொல்றேன், இதை சொல்றேன்னு கடைசியில தூங்கிட்டு இருந்த பேய் எழுப்பி விட்டான் போலடி. போடி.
ஏமா இங்க வாங்க.
நான் வர மாட்டேன்.
உன் மருமவளை பிரிக்கணுமா வேண்டாமா?
அவளை பிரிக்க போய் நான் பாடையில போயிருவேன் போல இருக்கே. நான் வரலப்பா, என்ன விட்டுரு.
ஏய், மருமவளை பிரிக்கணும்னு தானடி வந்திருக்க. வா, வந்து இந்த கனிய வாங்கிட்டு போ.
அடியே சாந்தா, போடி, போய் வாங்கு.
அட போடி, போய் உசுர காவு கொடுக்க சொல்றிய நீயே.
ஏம்மா இங்க வாங்க, இல்லனா நான் எழுப்புன ஆத்மாவுக்கு கோவம் வந்துரும். அப்புறம் அது உங்களை என்ன வேணாலும் பண்ணிரும்.
என்ன வேணாலும் பண்ணுமா? ஐயோ, என் மருமவளை ஏதோ பண்ண போய் எனக்கு என்னமா ஆயிடும் போலயே.
வரீங்களா இல்லையா?
வா, வந்து வாங்கு.
ஐயோ, கிணறு வெட்ட போன இடத்துல பூதம் கிளம்புன கதையா இப்படி பேயே கிளம்பி வந்து கூப்பிடுதே. ஐயோ,
ஏய், செத்தா நீயும் பேய் தாண்டி. வா, வந்து வாங்கு.
பேயெல்லாம் பஞ்சு டைலாக்கு பேசுறோம். நான் என்ன கனவா கண்டு என்னடி இப்படி வந்து கோத்து விட்டுருக்க நீயே?
வந்து வாங்கு.
நீ பின்னாடி போ, நான் வந்து வாங்கிக்கிறேன். நீ பின்னாடி போ.
வா.
போடி முன்ன.
உன் மருமகளை தானே செய்றேன், நீ முன்னாடி போடி.
இங்க பாருமா, இத பத்திரமா போய் உன் மருமவ தூங்குற தலவாணி கிட்ட வச்சிரு, சரியா?
அவகிட்ட வச்சா
உன் பையன் அவனாவே கோவப்பட்டு அவ பேய் பிடிச்சத்தனமா பண்ண ஆரம்பிச்சிருவா. நான் எழுப்பி விட்டுருக்க இந்த பேய் அவளை பிடிச்சி அவளாவே உன் பையன்கிட்ட சண்டை போட்டு பிரியவா. அதுக்கப்புறம் உன் பையன் உன் கூடயே இருப்பான்.
சாமி, நீங்க சொன்ன மாதிரி நடந்திருந்தானுங்க.
சொன்னபடி நடக்கும். இந்த கனி உன் மருமகளோட தலவாணியில இருக்கணும். இந்த பேயும் அந்த எலுமிச்சம்பழத்துக்குள்ளேயே தான் இருக்கும். அதை விட்டுட்டு உன் பக்கத்துல இருந்துச்சுன்னா உனக்கு கோவம் வந்து நீ உன் பையனை விட்டு பிரியறதா போயிரும்.
அப்ப அது வரைக்கும் இந்த பேய் ஏன் கூட இருக்குமா?
ஆமா, இந்த கனியை வாங்கிட்டல, இனிமே அந்த பேய் உன் கூட தான் இருக்கும். கூடிய சீக்கிரத்துல இதை உன் மருமவ கிட்ட சேர்க்கிற வழியை பாரு. இல்லையா அந்த பேய் உன்னையவே அடிச்சிரும். சீக்கிரம் போ, இதனோட பவரு குறையறதுக்குள்ள சீக்கிரம் கூட்டிட்டு போ.
சரிங்க சாமி, சரிங்க, நான் இப்போ எடுத்துக்கிட்டு போறேன். சாமி, இப்போதைக்கு அந்த பேய் என் கூட வர வேணாம், எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. அதனால நான் போய் என் மருமக தலைவாணிக்கடியில் வச்சிட்றேன். அதுக்கப்புறம் போன் போட்டு சொன்னோன்னே இந்த பேயை அனுப்பி வைங்க சாமி.
ஏய், இப்பயே இந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்ட, அதனால இனிமே அது உன் கூட தான் இருக்கும். இங்க இருந்து கிளம்பு.
கிளம்புறதா? கிளம்புறேன், கிளம்புறேன். என்னடி பேய் என் கூடயே வருது.
ஆடி வாய முடிக்கிட்டு.
ஓம் ஸ்வாஹஸ்தனா ஸ்வாஹா.
எப்படியோ மகா, என் மாமியார் கிழவி இல்லை, அது இல்லாம சந்தோஷமா நம்ம குடும்பத்தோட போறோம்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ ஹாப்பியா இருக்கு தெரியுமா? சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
ரொம்ப ஆசைப்படாத, நாளைக்கு திடு திப்புன்னு வண்டியில ஏறி நம்ம காலை வைக்கும் போது உன் மாமியாரு நடுவுல வந்து கட்டைய போட்டா என்ன பண்ணுவேன்?
என் மாமியார் கிழவி ஒன்றும் பண்ண மாட்டேன். நீ இது சொன்னது அங்க நடந்துச்சுன்னு வச்சுக்க, அந்த கட்டையை எடுத்து உன் வாயில சொருவிடுவேன். நான் வேற, இந்த ஆளு வேற, கம்முன்னு வாய வச்சிட்டு இருக்காம மாமியார் கிழவியின் டூருக்கு கூப்பிடுறாரே, இந்த கிழவி இதுதான் சாக்குன்னு வண்டியில ஏறிக்கிது வந்துருச்சுன்னா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு பக்கு பக்கு பக்குன்னு ஆயிப்போச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு நான் வரல அப்படின்னு சொல்லிருச்சுன்னு சொன்னதுதான் எனக்கு அப்படியே குஷி ஆயிருச்சு. 3 நாள் என் மாமியார் கிழவி தொல்லை இல்லை, குடும்பத்தோட எல்லாரும் டூர் போய் நல்லா சுத்திட்டு வர போறோம். எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எனக்கு மட்டும் என்ன, எனக்கும் சந்தோஷம் தான். ஏண்டி புள்ளைய எப்படி போட்டு வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா படுக்க வைக்க மாட்டீங்களா?
என் ஆத்தா மீனா குமாரி வந்துருச்சுல. ஏமா உனக்கு ஒரு வேலையே இல்லையா? அது இதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பியா?
ஏண்டி காலையில நேரமா வண்டி வரும்னு சொல்லியிருக்காங்க, நேரமா படுத்து எந்திரிக்க வேண்டியதானே? அதை விட்டுவிட்டு இப்படி பழமா பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
வண்டியில போகும்போது தூங்கிக்குவோமா?
நீ இவளுக விடிய விடிய வெட்டி நாயம் பேசிக்கிட்டு இருப்பாளுக, நாம போய் படுப்போம். ஆமா, காலையில எந்திரிச்சு கட்டுச்சோரெல்லாம் கட்டணும்.
கட்டு சோறு கட்டுறியா? ஏன்?
ஆமா, கடையில போய் வாங்கி திங்க முடியுமா? ஒரு இட்லியா 10 ரூபான்னு விற்கிறான், இத்தனை பேர் போறோம், எம்புட்டு செலவாகும். அதான் வீட்ல இருந்தே கட்டுச்சோறு 2 நாளைக்கு புளியோதரை கிண்டனோம்னா எல்லாரும் சாப்பிட்டுக்கலான்னு தான்.
அட கடவுளே, வெளியே போற இடத்துலயாவது நிம்மதியா வாய்க்கு ருசியா ஒரு சோத்தை சாப்பிடலான்னு பார்த்தா அப்பயும் வீட்டுல இருந்து கட்டுச்சோறு கட்டுறியா? அதான் தெய்வமே, நீ எதுவுமே செய்ய வேணாம், அவரே கடையில வாங்கி தரேன்னு சொல்லிட்டாரு.
ஆமாண்டி, ஒரு இழுச்சவன் கிடைச்சிருக்காருன்னு அப்படியே அவர் தலையில மிளகா அரைக்க கூடாது. நான் எல்லாம் செஞ்சிடறேன், வாயை மூடிட்டு இரு.
ஐயோ, போற இடத்துல கூட புளியோதரை தானா? ஐயோ.
சரி, பேசிவிட்டு நேரம் படுங்க. இந்த புள்ளைய ஓரத்துல போட்டு வச்சிருக்கீங்க, ஒழுங்கா படிக்க வைங்க எரும மாடுகளா.
குண்டுராணி, என்ன வார்த்தை ரொம்ப தடிக்குது.
இப்படியே பேசிக்கிட்டு இருங்க, கண்ணமும் காதும் தெறிக்க போகுது. நீ நம்ம நேரங்காலமா எந்திரிச்சு சமைக்கணும், போய் படுப்போம்.
ஏண்டி இப்போ என்னோட மாமியாரும் உன் வீட்டுல இருந்து உன் மாமியார் மாமனார் உன் நாத்தனாருங்க எல்லாரும் வந்தா எப்படி இருக்கும்?
ஏன் இல்ல ஏன்னு கேக்குறேன், என் வயிற்றுல கொட்டிக்கணுமா? இல்ல என் வயிற்றுல கொட்டிக்கணுமாடி?
என்னடி பொசுக்குன்னு அண்ணிய போய் டீ சொல்ற?
அப்படிதானே சொல்லுவேன், அப்படிதான் சொல்லுவேன். உனக்கு என்னடி நான் பாவம் பண்ணுனேன்?
டி ஒரு டீனா பரவாயில்லடி, நீ என்னடி ஓராயிரம் டீ போடுற?
அப்படிதானே போடுவேன். வயிற்றுல கொட்டுறியாடி நீ?
போதும்டி போதும், தாங்க முடியாது, பிஞ்சு நெஞ்சம் படீர்னு வெடிச்சிட போகுது.
அப்ப வாயை மூட்டு படு.
கல்யாணம் ஆன பிறகு சிறுவண்டுக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கணும் நான் என்ன கனவா கண்டேன்? என்ன கொத்து கொத்துறா.
ஏமாமா, காலையில ஒரு 3 மணிக்கு வண்டி வர சொல்லிடுறீங்களா எப்படி?
அதெல்லாம் அந்த தம்பி 3 மணிக்கெல்லாம் எடுத்துட்டு வந்துடுவா. அப்படிங்க நம்ம நானே வண்டி ஓட்டிடுறேன்.
டூர் போறது குடும்பமா எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான். அந்த நேரத்துல கூட நீங்க வண்டி ஓட்டிட்டு இருக்க போறீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், டிரைவரையும் வர சொல்லுங்க.
இல்லைங்க தம்பி, நானே ஓட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2000 3000 குறையும். அதை விட்டுப்புட்டு டிரைவரை கூப்பிட்டோம்னா அது நமக்கு செலவு தானே, அதுக்கு வேற ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு போகலாம்.
குடும்பத்தோட போறோம், அதுக்கெல்லாம் போய் செலவெல்லாம் கணக்கு பார்க்க முடியுமா என்ன? நம்ம வருஷம் வருஷமா போனோம், இதுதானே முத தடவை. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க, சரியா?
அதான் மாப்பிள்ளை சொல்ற அப்படி இல்ல, விடுங்க மச்சான். சரிங்க. சரி மச்சான், மாப்பிள்ளைங்க தம்பிங்கெல்லாம் படுக்கட்டும், அதனால அவங்களுக்கு உள்ள அங்க விரிச்சு கொடுத்துருவோம். இங்க எல்லாம் பொண்ணுங்களா இருக்காங்க, இவங்க இங்க படுத்துக்கட்டும். வாங்க நம்ம இங்க போலாம். வாங்க.
ஒரு உலகத்துல உனக்கு சாமியாரே தெரியலையாடி. ஏதோ எலுமிச்சம்பளம் கொடுக்குறான்னு அதை வாங்கிட்டு போய் வச்ச பிரிச்ச புள்ளன்னு பார்த்தா இப்படி என் உசுருக்கே உத்தரவாதம் இல்லாத மாதிரி ஒரு பேயையும் அனுப்பி விட்டுருக்கானடி என் கூட.
சரி, எப்படியும் ஒத்தையில போற, உனக்கு ஒத்தைக்கு ஒத்தையா ஜோடிக்கு ஜோடியா அதான் வருது இல்ல, துணைக்கு இருக்கும், பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஏண்டி துணைக்கு போற காலமாடி இது, பக்கு பக்குன்னு இருக்குடி, எந்த நேரத்துல என்ன பண்ணுமோ.
நான் வர்றது உனக்கு பத்திரமா இருக்கும்.
ஆமா, பஸ்ஸை விட்டு இறங்குறதுக்குள்ள என் உசுரே என் கையில இருக்குமான்னு தெரியல, இதுல வர பத்திரமா இருக்குமா? ஐயோ,
கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ஏண்டி இப்படோ பெரிய பேய என் கூட அனுப்பி விட்டுப்புட்டு எல்லாம் நல்லபடியா நடக்குமா? கொஞ்சம் அசந்த அந்த பேய் என்ன அடிச்சிருன்னு வேற சொல்லியிருக்கா. இதை எப்ப கொண்டு போய் என் மருமகன் மண்டையில வைக்க? நான் எப்ப இந்த பேய்கிட்ட இருந்து தப்பிக்கனே தெரியலையாடி.
சரி சரி, வள வளன்னு பேசாத, இந்தா வண்டி வந்துருச்சு பாரு, போ போ போ.
ஐயோ, பஸ் வேற வந்துருச்சே.
பாத்து போ.
இல்லடி, என்ன நல்லா பாத்துக்க. இந்த பஸ்ல ஏறி போற நேரத்துல மறுபடியும் என்ன பார்க்க முடியாம கூட போயிரும், சரியா?
காமெடி போடி.
போறண்டி, நீ எதுக்குடி பேய் மாதிரி கத்துற? ஏற்கனவே கூட ஒரு பேய் இருக்கு, இதுல இது வேற உசுரோட இருக்க பேய்.
வா போலாம்.
வாரம்பா வாரேன், போவோம்.
எப்பாடி, நம்மளாம் மருமகளுக்கு அதை செய்யற இதை செய்யறேன்னு செய்யக்கூடாது சாமி. பேயும் கூட அனுப்பிவிடுவாருன்னு தெரிஞ்சிருந்தா அந்த பக்கமே நான் போயிருக்க மாட்டேன். உசுரோட திரும்பி வந்தா பாப்போம். கிளம்பிட்டாப்பா.
ஐயோ, பேய் பக்கத்துலயே கடை போட்டு உக்காந்து வருதே. ஐயோ, இப்ப என்ன பண்ணுவேன்?
பஸ்ல போறதும் ஒரு ஆனந்தம் தான்பா. எம்புட்டு சந்தோஷமா இருக்கு. எங்க போறதா இருந்தாலும் பறந்து பறந்து போகணும். ஆனா இந்த பஸ்ல உக்காந்தா இப்படி அதுவே போகும்னு இத்தனை நாள் தெரியாம போச்சே.
என் பேய.
ஏய், என் பேரு பேய் கிடையாது,
அப்ப உன் பேர் என்ன?
பிசாசு.
பிசாசா? ஏ பிசாசு, ரொம்ப பயமா இருக்கு, கொஞ்சம் தள்ளியே உக்காரு, எட்ட வந்து உட்காராத.
யாருக்கிட்ட இந்த எலுமிச்சம்பழம் இருக்கோ அவங்க கூடயே தான் நான் இருக்கணும். அதுதான் என் உத்தரவு.
ஒருவேளை இந்த எலுமிச்சம்பழம் என் கூடயே இருந்தா நீ என்ன பண்ணுவ?
உன் கூடயே இருந்து உனக்கு உண்டான உறவுகள் எல்லாத்தையும் பிரிச்சு உன்னை அழிச்சிருவேன்.
அதுவே என் மருமவ கிட்ட போயிட்டா?
அதேதான் நான் பண்ணுவேன்.
அப்ப சரி, என் பையன் எனக்கு கிடைச்சிருவான் தானே?
எலுமிச்சம்பழத்தை வை, உன் பையன் கிடைக்கிறதும் கிடைக்காம போறதும் இருக்கு.
ஐயோ, எப்படியாவது சீக்கிரம் போயிடணும்டா சாமி.